கோடை காலம் என்றதுமே நினைவிற்கு வருவது அக்னி நட்சத்திரம்தான். அக்னி நட்சத்திர வெயில், சித்திரை வெயில், கத்தரி வெயில், கோடை வெயில் என பெயர்களில் இது சொல்லப்படுகிறது. ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கும் காலத்தை அக்னி நட்சத்திர காலம் என்கிறோம். ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில் அக்னி நட்சத்திரம் ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதம் இருபத்தோராம் நாள் முதல் வைகாசி மாதம் பதினான்காம் நாள் வரை இருக்கும். இந்த காலகட்டத்தில் வெயிலின் தாக்கம் கடுமையாக இருக்கும். பொதுவாக இருபத்தொன்று நாட்கள் அக்னி நட்சத்திர காலகட்டம் இருக்கும். இவை மூன்றாக பிரிக்கப்படுகிறது. முதல் ஏழு நாட்கள் வெப்பத்தின் அளவு மெதுவாக அதிகரிக்கத் தொடங்கும். மத்தியில் இருக்கும் ஏழு நாட்கள் வெப்பத்தின் தாக்கம் கடுமையாக இருக்கும். கடைசி ஏழு நாட்களில் மெதுவாக வெப்ப அளவு குறைந்து இயல்பு நிலைக்கு திரும்பும். இந்த ஆண்டு வரும் மே மாதம் நான்காம் தேதி தொடங்கும் அக்னி நட்சத்திர காலம் மே மாதம் இருபத்தெட்டாம் தேதி நிறைவடைகிறது. இந்த முறை இருபத்தைந்து நாட்கள் அக்னி வெயில் இருக்கும் என்கிறார்கள். அக்னி என்பது வெப்பத்தை குறிக்கிறது. ஆனால் இதை நட்சத்திரம் என ஏன் குறிப்பிடுகிறார்கள் என்ற சந்தேகம் வரும். அஸ்வினி, மகம், மூலம், உத்திரம், உத்திராடம், ரோகிணி, புனர்பூசம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி, உத்திரட்டாதி உள்பட மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரங்களில் எந்த நட்சத்திரத்துக்கும் அக்னி நட்சத்திரம் என்ற பெயர் கிடையாது. ஆனாலும் சித்திரை மாதம் பரணி மூன்றாம் காலில் சூரியன் பிரவேசிக்கும் காலத்தை அக்னி நட்சத்திர காலம் என்று பஞ்சாங்கம் குறிப்பிடுகிறது. இந்த காலத்தில் சூரியனின் வெப்பம் அதிகரிக்கும் நேரம். அதனால் அந்த காலகட்டத்தில் சூரியனுக்கு நட்சத்திர அந்தஸ்து கொடுக்கப்படுகிறது. சூரியனின் பயணத்தின் அடிப்படையிலேயே தமிழ் மாதங்கள் கணக்கிடப்படுகின்றன. அக்னி நட்சத்திர காலத்தில் வெப்பம் அதிகமாக இருக்கும். இதனால் அறுவடை செய்யப்பட்ட வயல்களில் வெடிப்புகள் ஏற்படும். இந்த வெடிப்புகளின் இடையில் இருந்து பூமிக்குள் இருந்து வெப்பம் வெளியாகும். வைகாசி மாத இறுதியில் பெய்யும் மழை வயல்களின் வெடிப்பின் வழியாக பூமிக்குள் சென்று வெப்பத்தை தணித்ததும் மீண்டும் வெடிப்புகள் மூடிக்கொள்ளும். அக்னி நட்சத்திரம் என்ற வெப்ப காலம் எப்படி உண்டாயிற்று என்பதற்கு புராண கதை ஒன்றும் சொல்லப்படுகிறது. யமுனை நதிக்கரையில் காண்டவ வனம் என்ற காடு அமைந்திருந்தது. அரிய மூலிகை செடிகள் இருந்ததால் அதிலிருந்து வரும் வாசனை ஆற்றங்கரைக்கு வருபவர்களை கவர்ந்தது இழுத்தது. இந்த மூலிகைகள் நன்கு வளர வேண்டும் என்பதற்காக அடிக்கடி மழையை பொழியச் செய்தான் மழையின் அதிபதியான இந்திரன். இயற்கை அழகு நிறைந்திருந்த இந்த காட்டிற்கு அருகில் இருந்த யமுனையில் கிருஷ்ணனும் அர்ஜுனனும் நீராட வந்தனர். அவர்கள் குளித்துவிட்டு கரையேறிய போது அந்தணர் ஒருவர் வந்து, எனக்கு அதிக பசியாக உள்ளது. இந்த வனத்தில் உள்ள பசிப்பிணி தீர்க்கும் மருந்துகளை சாப்பிட்டால் எனது பசி போய்விடும். இந்த வனத்திற்குள் செல்ல எனக்கு உதவி செய்ய முடியுமா?
எனக் கேட்டார். அவரது தோற்றத்தில் இருக்கும் வித்தியாசத்தை கண்டுபிடித்த கிருஷ்ணன் வந்திருப்பது அக்னி தேவன் என்பதை புரிந்து கொண்டார். அவரிடம் கிருஷ்ணனும் அர்ஜுனனும் விபரம் கேட்டனர். அதற்கு பதிலளித்த அக்னி தேவன், சுவேதசி என்ற மன்னனுக்காக துர்வாச முனிவர் நூறாண்டுகள் தொடர்ந்து யாகம் ஒன்றை நடத்தினார். யாகத்தின் விளைவால் அதிகப்பட்டியான நெய்யை சாப்பிட்டதால் மந்த நோய் என்னை தாக்கிவிட்டது. அந்த மந்த நோய் நீங்குவதற்கு ஏற்ற மூலிகைச் செடிகள் இந்த வனத்திற்குள் தான் உள்ளது. ஆனால் நான் இந்த வனத்திற்குள் நுழைய முயற்சி செய்யும் போதெல்லாம் இந்திரன் மழையை பெய்ய வைத்து விடுகிறான். அதனால் என்னால் இந்த வனத்திற்குள் செல்ல முடிவதில்லை எனக் கூறி தனது நிலையை விளக்கினான். அக்னி தேவனுக்கு உதவ ஒப்புக்கொண்ட கிருஷ்ணனும் அர்ஜுனனும் தங்களுக்கு தேவையான வில் அம்புகள் வேண்டும் எனக் கேட்டனர். அக்னி தேவனும் சக்தி வாய்ந்த காண்டீப வில் அம்புகளை அளித்தான். உனது பசி பிணி தீர்த்து கொள்ள இருபத்தொன்று நாட்கள் மட்டும் இந்த காட்டிற்குள் செல்லலாம். அந்த சமயத்தில் இந்திரன் மழையை பெய்ய விடாமல் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என கிருஷ்ணர் கூறினார். அதேபோல் அக்னி தேவன் காட்டிற்குள் சென்றதும் மழையை பெய்ய வைத்தான் இந்திரன். அதனை அம்புகளை எய்தி அர்ஜுனன் தடுத்து நிறுத்த காட்டிற்குள் இருக்கும் மூலிகைகளை சாப்பிட்டு தனது பிணியை தீர்த்து கொண்டான் அக்னி தேவன். அக்னி தேவன் காண்டவ வனத்தை அழித்து தனது பசியை தீர்த்து கொள்ளும் காலமே அக்னி நட்சத்திர காலமாக மாறியது என புராணங்கள் கூறுகின்றன. இதற்கு ஏற்றபடி அக்னி நட்சத்திர காலத்தில் என்ன செய்யலாம், என்னவெல்லாம் செய்யக்கூடாது, சாப்பிடும் உணவு பழக்கங்கள் உள்ளிட்ட அனைத்தையும் நமது முன்னோர்கள் மாற்றி அமைத்துள்ளனர். அக்னி நட்சத்திரம் தொடங்கும் இந்த வெப்பமான பருவத்தில் நம் உடலையும் மனதையும் பாதுகாக்க சிறந்த கவனம் தேவை. சரியான பழக்க வழக்கங்களை பின்பற்றினால் இந்த வெயில் காலத்தையும் ஆரோக்கியமாகவும் அமைதியாகவும் கடக்க முடியும். தினமும் அதிக அளவில் தண்ணீர், இளநீர், நீர்ச்சத்து நிறைந்த பழங்கள், காய்கறிகள் ஆகியவற்றை உணவில் சேர்க்கவும். காரம், புளிப்பு, மசாலா அதிகமான உணவுகளை தவிர்த்து எளிமையான உணவுகளை உட்கொள்ளவும். விரதம் இருப்பவர்கள் அதிகமாக தண்ணீர் குடிக்க வேண்டும்.